சிவமங்கலம். குமரா, போதும் பூசையை போதும் போதும் என செய்து விட்டு வா, போகாத துன்பமும் போகும், சத்தியம் சொல்கிறேன். குமரா, போதும் பூசையை போதும் போதும் என செய்து விட்டு வா. இது வாழ்வின் ஒரு அங்கமாய் அது இருக்கட்டும் கூறினான் என் சத்குரு. போதும் பூசை, அது என்ன போதும் பூசை அப்படின்னா, இந்த மனிதன் போதும் அப்படின்னு அவன் சொல்றது, இந்த போதும் என்று சொல்வது உணவை மட்டும்தான் சொல்கிறான். வேற எதையுமே அவன் போதும்னு சொல்றதே இல்லை. நல்லா ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். வேற எல்லாத்துக்குமே முடிவே இல்லாததா இருக்கு பாருங்களேன். ஆனா வயிறு மட்டும் நிறைந்தோன்னா நிறுத்துன்னு சொல்லிடுது, போதும். ஆமா, இதற்குள்ள சில நிலைப்பாடுகளும் இருக்கு. ஆனா நிஜம் என்ன அப்படின்னா, பெரும் தன் நிறைவில் நிலை நின்றிருப்பவன் போதும் எனும் பொன் செய்யும் மருந்தை சித்தத்தில் சதா சர்வகாலமும் தங்கி இருக்கிறான். அப்படின்னா தன்னிறைவுடையவன் போதும் என்றே தான் இருக்கிறான். போதும், இனி ஒன்று வாழ இல்லை, இதுவரை வாழ்ந்ததே வாழ்வுதான், வாழும் காலத்தில் இதுதான் வாழ்வுன்னு நான் உணராததனால நான் எதையோ வாழ்வென கருதி கொண்டிருக்கிறேன். வாழும் இந்த கணத்து வாழ்வுதான் வாழ்வு. இது எனக்கு வழங்கப்பட வேண்டியது வழங்கப்பட்டிருக்கிறது. எல்லா விதத்திலும் அங்கு சீர்தூக்கி பார்க்கும் பொழுது எத்தனையோ பேருக்கு வழங்கப்படாதது எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அது சத்தியமான உண்மை, அவ்வளவுதான். இந்த ஒட்டுமொத்த உலக அரங்கத்தை இந்த மனித வர்க்கம்னு பார்க்கும் பொழுது உனக்கு அது உத்தமமானதை நல்கி இருக்கும். அப்ப நம்ம இயல்பாவே போதும் அப்படின்னு இருந்திருக்கணும். இது நிலைப்பாடு. ஆம் செல்வங்களே, ஞானமும் போதும் என்றுதான் சொல்கிறது. இந்த போதும் அப்படின்னா அதுக்குள்ளார ஒண்ணு இருக்கு. அதாவது இந்த பசித்தி ரொம்ப கடுமையானது, கொடுமையானது. நம்ம இந்த முன்னும் செய்த அது இது இருக்கு இல்லைங்கிறது வேற விஷயம். அப்ப அந்த ஒரு சக ஜீவன் அந்த பசித்தீயை நம்ம அணைக்கும் பொழுது, அந்த நேரம் அது போதும்னு சொல்லும் பொழுது அங்கு எந்த துன்பமும் போகிறதாம், எந்த வினையும் கலண்டு விடுகிறதாம். அங்கு எந்த நமக்கு அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்தது செல்கிறது. எல்லாத்தையும் தாண்டி அது ஒரு மனிதாபிமானத்தினுடைய ராஜ லட்சணம்.
வளங்கள், விருந்தோம்பல் அப்படின்னா இது மனிதத்தினுடைய தலையாய ராஜரத்தினம் அது. அதனாலதான் நம்ம உறவுகள் என கண்டோம், அவ்விதத்தில் தான் நிலை நின்றோம். அதுதான் நம்ம சைவமும் சொன்னது. அது வேறு ஒன்றும் கூறவில்லை, அதை தான் சொன்னது. அது அன்பாயிருங்கள், அவ்வளவுதான். உணவிலும் நெறி இருக்கு, சாத்விகமானதை சைவமானதை உண்ணுங்க அப்படின்னு சைவ சமயம் சொன்னது. உங்களுக்குள்ளார நீங்க வந்து நெஞ்சு நினைத்து குளிர்ந்தே இருங்கள் சொன்னது. இந்த காரைக்கால் அம்மையார்லேருந்து இளையான்குடி மாற நாயனார் மற்றும் சுந்தரமூர்த்தி நாயனார், திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார், அப்பர் பெருமான், சிறுதொண்ட நாயனார், இப்படி எத்தனையோ பெரிய ரதர்கள், நாயன்மார்கள், இன்னும் எத்தனையோ அடியார்கள், அவர்களும் அன்னத்தொண்டையே பிரதான தொண்டாய் கருதி இருந்தனர். இது வந்து நிஜம். ஆம் செல்வங்களே, அப்ப நம்ம இங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இதைதான் காலங்காலமா கடத்திட்டு வர்றாங்க. அததான் அங்க சிவமும் தையல் ஒரு பாகம் மகிழ்வர் நங்குன்பர் தலையொட்டில் ஐயம் கொள்வர் ஆரிவர் செய்கை அறிவாரே. யார் வந்து அந்த செய்கையை நாம் அறிய முடியும்? அந்த செய்கையை நாம் அறிய முடியாதுன்னு செல்வங்களே. அதை தான் அது சொன்னது. அப்ப அதுல பிச்சையற்ற ஒரு கதாபாத்திரமா இருக்கு. அப்ப அங்க எதிரில் அங்க இல்லை என்றோ அல்லது தேவையுடையவரோ பசித்தவரோ கைவிடப்பட்டவரோ எந்த கோணத்துல இருந்தாலும் அவர்கள் என் முகவரியை தாங்கினவர்கள் தான். அவர்களுக்கு உளமாற செய்வது எதுவும் என்னை வந்து சேர்கிறது அப்படின்னு அங்கு மறைமுகமான ஒரு சரத்தினை வைக்கிறார். சத்தியம் சொல்கிறேன் என் செல்வங்களே, மறந்து விடாதீர்கள். அப்ப நம்ம இயன்ற அளவு போதும் பூசையை செய்வோம், மனதார செய்வோம், பசித்தவருக்கு செய்வோம், தேடி போய் செய்வோம். அன்னம்பாளிக்கும் தில்லை திருச்சிற்றம்பலம், இதெல்லாம் காலங்காலமா அங்க ஓடிக்கிட்டு இருக்கு. தர்மசாலா நம் தேசம் மொத்தமும் இந்த கங்கை கொண்ட சோழேஸ்வரமாம் இந்த மொத்த இந்தியமுமே அவ்விதத்தில் காலம் காலமாக நிலை நின்றிருந்தது. என் செல்வங்களை மறந்து விடாதீர்கள். உங்க உண்ணாமலை உடன் அமர் அண்ணாமலையானை போய் பாருங்கள். அங்கு ஒரு ஓயாமடம் விட்டிருக்கும். அதையும் ஒரு உத்தம மன்னன் தந்தான். மறந்து விடாதீர்கள். ஓயாமடம் ஓயவே ஓயாது. இங்க நீ கதவை தட்டிட்டு நீ திரும்பி வந்துட்ட அப்படின்னு ஒன்று வரலாறே இல்லை. வந்தவருக்கெல்லாம் வாரி வழங்கினது. சித்தம்பரமும் அப்படித்தான். நம்ம ஒட்டுமொத்த மரபுகளுமே அதுதான். மகேஸ்வர பூஜை அப்படின்னு சொல்றதே அது அன்னம்பாளிப்பு தான். இது இப்படிதான் எடுத்து வந்தது. ஏன்னா அவனே அன்னம், அன்னாபிஷேக பிரியன். உலகத்துல அன்னாபிஷேகம் செய்யப்படும் ஒரே ஒரு கடவுள் அன்னபூரணேசன் சிவ பரம்பொருள். பாருங்கள், அதுல அவன் அது திண்ணமாய் இருக்கிறான். அதனாலதான் படியளக்கும் வேலையை பரமனே வைத்திருக்கிறான். அவனோட வேலை அது.
அந்த உயிருக்குள்ளும் அவனே இருக்கிறான், உணவாகவும் அவனே இருக்கிறான், சுவைப்பவனாகவும் அவனே இருக்கிறான், உழல்பவனாகவும் அவனே இருக்கிறான். அந்த உமா மகேசன் மறந்து விடாதீர்கள் என் செல்வங்கள். அப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அதை தான் இறை போதித்தது, காலம் காலமா போதித்தது. இதற்காகவே அங்க சிறுதொண்ட நாயனார்லாம் எல்லைன்னு சொல்றேன். இந்த அடியாருக்கு உணவு அளித்தாதான் அவர் உண்ணுவார். அதற்காக பெரிய திருவிளையாடல்கள்லாம் புரிந்தார் நம்ம சிவபரம்பொருள். அவன் யாரையும் விடுவதில்லை, அங்க அனைவரையும் கறக்கிறான். அவருடைய நன் தோழன் சுந்தரமூர்த்தி நாயனார் அங்கு நெல் பெறுகிறார், மலை போல நெல் பெறுகிறார். ஆமா, பாடலா தமிழா பெற்றார் சத்தியம். அதே அட்டி தர சொல்றாரு, திருவாரூருக்கு எடுத்துட்டு வர சொல்றாரு. இதெல்லாம் நடந்தது. படிப்பொன் பெற்று சிவ பரம்பொருளிடம் பெற்று இங்கு இந்த அன்னதானத்தை நம்மளுடைய இந்த போதும் பூசையை செய்த அடியார்கள் மரபர்கள் நம்ம, இது நம்மளுடைய மிக முக்கியமான விஷயம். அது நம்மளுடைய நிலைப்பாடே அதான். அன்னம்பாளிக்கும் தில்லை திருச்சிற்றம்பலம். இது வரலாற்று வரைவோலை வாசகம். காலம் காலமா நடந்துகிட்டு இருக்கிறது, இன்றும் நடக்கும். போய் பார்த்தீங்கன்னா தெரியும், என்றும் நடக்கும். ஏன்னா இதெல்லாம் நம்ம ஒரு பொருட்டா பேசுறதே கிடையாது. ஆமா, இதெல்லாம் பேசுறதே கிடையாது. காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கு, நடந்துகிட்டு இருக்கு மரபு வழியா. ஆமா, இப்ப இது எடுத்து பேசுறதுக்கு சிலர் வந்துட்டாங்க. ஆம் செல்வங்களே, அதெல்லாம் இல்ல. ஆலிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அப்பர் பெருமான் செம்மையே செம்மையா கொண்ட சிவ சைவ தொண்டு என்னும் அணி அணி மணி ஆதி வாகீச நாக்கு கரசான். அப்பன் என்று அழைத்தால் அவன் இவன் என்ற ஏகவசனத்தில் அமைந்துவிடும் என்பதற்காக அம்மை அப்பரால் அப்பர் என்று அழைக்கப் பெற்ற ஆதி வாகீச திருநாவுக்கரசர் அடி தொழுதுய்த அனுபூதியை பெயராய் பெற்ற அப்பூதி அடிகளார் இருப்பது நிழலே முப்போதும் காப்பு காப்பு. அப்பூதி அடிகளார் திருநாவுக்கரசர் யாருன்னே தெரியாது. அங்கு நீர்ச்சத்திரம் அன்னச்சத்திரம் காணும் இடமெல்லாம் இதெல்லாம் ஒரு நிலைப்பாடா நம்மளுடைய இதுல இருந்தது. இதெல்லாம் நம்மளுடைய கடமைகள்ல ஒன்றா கருதுனதுனால இதெல்லாம் நம்ம சொல்லப்படவில்லை. ஆனா இன்னைக்கு இதெல்லாம் பேசுறதுக்கு ஒரு கூட்டம் வந்துருச்சு. ஆம் செல்வங்களே, நீங்க போய் Annamalai போய் பாருங்களேன், உண்டு விட முடியுமா உங்களால? அண்ணமலையான் அண்ணாமலையான் செல்வங்களே, இந்த மரபு நம்மளுடைய சைவ சமயத்தினுடைய நாதம். அன்னம்பாளிப்போ ஆமா, சைவ நிலைப்பாட்டுல இருக்கிறது. இதம் செய்யறது, சிந்தையால் சொல்லால் காணலால் செயலால் எதிலும் இதம் செய்ய தெரிந்தவன். ஆமா, போற்றுவதும் தூற்றுவதும் நற்றவமும் அங்கு ஒன்றின் பெயரால் நிலை நின்றிருக்கும். அது நற்றவத்து நமசிவாயத்தின் பெயரால் நின்றிருக்கும். அடியார்களிடத்தில் இறைவனை கண்டவர்கள், அடியார்க்கும் அடியே. அங்கு தனியா நீங்க ஒண்ணு காண வேண்டியதில்லை. அங்கு நீர் தரித்து அங்கு திருக்கண்டிகை இட்டுட்டு அங்கு சிவநாமத்தோடு நின்று விட்டால் அவன்தான் சிவபெருமான். தொண்டுகள் பல செய்திடுவார், கேளிக்கைக்கு ஆளாவார், கண்டுகொள்வார் ஞானத்தங்கமே, அவன் கடவுளின் பாதியடி ஞானத்தங்கமே. இதை செய்யும்போது இந்த உலகம் தூற்றும். அதெல்லாம் சொல்லும், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. தொண்டுகள் பல செய்திடுவார், கேளிக்கைக்கு ஆளாவார், கண்டுகொள்வார் ஞானத்தங்கமே, அவன் கடவுளின் பாதியடி ஞானத்தங்கம். இது ஒரு திரை வாசகம் சொல்றேன். அப்ப அதெல்லாம் இருக்கு. அப்ப நம்ம அதெல்லாம் நேரடியா இந்த உலகத்துல நம்ம இறங்கி செய்ய போகும்போது இந்த உலகம் நம்மளுடைய எதிரடியா தான் பார்க்கும். ஏன்னா இது வேற, இதெல்லாம் நம்ம சுபாவத்தை தொலைச்சிட்டோம். அதுக்கெல்லாம் நிறைய காரணங்கள் இருக்கு. எப்பொழுதுமே சத்தியத்திற்கு சோதனை களம்தான், தர்மத்திற்கு சோதனை களம்தான். அத்தனையும் தாண்டி சத்தியம், சத்தியம் என தர்மம், தர்மம் என நிலை நிற்கிறது. இது இந்த நேரமும் மண்ணையும் சகலத்தையும் சத்தியமும் தர்மமும் காத்திருக்கிறது என்பதை நம்புபவன் நான். இவ்விரண்டும் இணைந்தேதான் அறம் எனும் ஒரு இயற்கையாய் நிலை நின்றிருக்கிறது. இந்த ஒட்டுமொத்த அண்டமும் அறப்பள்ளீச்சரம், ஆதி சதுரகிரியம் அறப்பள்ளீச்சரத்தில் விற்று அறம் வளர்த்த நாயுடன் அமர் அறப்பள்ளீச்சரத்தார் எம் தேவதேவன். அவன் பயிற்றுவிப்பது அறம் தவிர சத்திய தர்மம் தவிர வேறு ஒன்றும் இல்லை. என் செல்வங்களை மறந்து விடாதீர்கள். நாம் செல்வங்களே, அவன் உண்டு செல்வான், உத்தமமானதுன்னு சொல்றேன். உன்னுடைய எந்த வினைகளையும் அகற்ற வல்லது. எறும்பு முதல் உன்னுடைய உறவுகள், எறும்பு முதல் யானை வரை எல்லாம் உன் உறவு. இருக்கிற எல்லா மனிதர்களும் நம்மளுடைய சகோதர சகோதரிகள். உற்ற ஒருத்தியை தவிர, ஒருத்தனை தவிர மற்றவர் எல்லாமே நம்மளுடைய சகோதர சகோதரிகள். சத்தியம் சொல்கிறேன். இவ்விதத்தில் தான் இந்த சகத்தை நாம் அணுக வேண்டும். நமக்குள்ள விகாரங்களையும் தீயவைகளையும் நஞ்சையும் வக்ரத்தையும் உக்ரத்தையும் விரோதத்தையும் வேதத்தையும் தர்க்கத்தையும் குதர்க்கத்தையும் விவாதத்தையும் விதைத்து என்ன ஆக போகுது? நம்ம நிம்மதி இழப்போம். இதை கேட்டு 4 பேர் நிம்மதி இழப்போம், அதை கேட்டு 4 பேர் நிம்மதி இழப்போம். நம்ம அடங்க வந்திருக்கிறோம். அறிந்தவர் அடங்கி இன்புற்றனர். அதான் மூலன் முத்தாய்ப்பா சொன்னான், யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி. மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே. தனி மனிதன் 8 கவலை உணவு உண்டுட்டான் அப்படின்னா அவன் தன் வயிறு நிறைந்துடும்.
அப்ப உண்ணும் போதெல்லாம் ஒரு கைப்பிடி கொடுத்துட்டு உண்ணுன்னு மூலன் சொன்னான். யார் இங்க வந்து முத முதல்ல அதை போதித்தவன்? மூலன். தேவர் குரலும் திரு நான்முறை முடிவும் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூலன் சொல்லும் ஒரு வாசகம் என்று உணர். மறுமந்திரம் அறுத்த ஒரு மந்திரமாம் திருமந்திரம். மும்மலம் மூலமாம் மும்மூலம் தகர்த்த முழு மூலமாம் திருமூலம். சக்கரவர்த்தி தவராசு சிவயோகி வீரசேன மகாராசர் இடையர்குல மூலன் திருஅணைக்க ஜம்பு மாதவ மகரிஷி ஜம்புகேச சிவமுனி சித்தசன் ஆதி சுந்தர திருமூல தேவ நாயனார் இருபது நிழலே முப்போதும் காப்பு காப்பு நந்தி நன் மாணவன் மூலன் சொன்னான். உண்ணும் பொழுதெல்லாம் ஒரு பிடி, ஏன்னா அதுக்குள்ள வாசி இருக்கு அப்படின்னு. ஏன் அது நம்ம என்ன உண்டு கொடுக்கவா தனியா வந்திருக்கோம்? சக ஜீவனுக்கும் கொடுப்போமே. என்னுடைய அன்னத்திலிருந்து தனியா உனக்கு இறைவன் தரணுங்கிறதெல்லாம் கிடையாது. உண்ணும் போது நீ சாப்பிட்றதுல ஒண்ணு கொடுப்பாங்கிறான். அது பறவையோ பசுவோ அங்கு அருகில் இருப்பவர், அதை உன்னுடைய சுபாவம் ஆக்கிக்க. யாவருக்குமா பிறர்க்கு இன்னுரைதானே. இதுக்கு மேல வேதமே கிடையாதுன்னு சொன்னவன் மூலன். நீ போய் அதை செய் இதை செய்யணும்னு சொல்ல, ஒவ்வொரு மந்திரமும் அங்கு அந்த ஒரு நதி அது. இதன் கண் நீ நின்று விட்டால் அது உன்னை அங்கு சேர்த்து விடும். யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை. இறைவன் இருக்கான்னு பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. சிறப்பு. அது அரு உரு அரு உரு தத்துவத்தில் எத்தனையோ முறையில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் அதற்கு ஒரு புல், ஒரே புல் முடிஞ்சிருச்சு. அதை நம்ம நினைவுபடுத்துறோம். பசுவிற்கு ஒரு வாயுரை, ஒரு பிடி வாயுரை. ஏன்னா அது நமக்கு பால் தந்தது, அது அன்னை என போற்றப்படுகிறது. முடிஞ்சிருச்சு. அடுத்தது உண்ணும்போது ஒரு கைப்பிடி. யாவருக்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. இதுல எந்த யோகமும் இல்லை, ஞானமும் இல்லை என்று சொல்லுவாங்களே. சிவன் திருவடியை மறுத்து விட முடியாது இந்த நடப்பினால். நீங்க இதன் கண் உங்களால் நிற்க முடியும் அப்படின்னா உண்டு உங்களுக்கு சிவ வீடு. ஏன்னா அங்க எழுதி வைத்துட்டு விதி வகுத்தவன் மூலன். திருமூலமே மூலராய் அசைந்தல் நந்தியே சொல்லாய் சிவமே சொல்லின் பொருளானான் கான். சொல்லா விதத்தில் மூல பரம்பொருள் எனில் சொல்லும் விதத்தில் திருமூலன் மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே. ஆமா, அங்கு சூன்ய சிவம், அங்கு சூன்யமாய், அங்கு சுத்த சிவம் திருமூலன் என உருதரித்து வந்திருக்கிறது. அதனாலதான் நந்தியிடம் பாடம் என்றார். ஏன்னா நந்திக்கு போதித்தவனும் திருமூலமே தான். அப்ப நம்ம இந்த நெறி நின்றவர்கள் நம்ம விருந்தோம்பல் அதிதி தேவோ பவ, கடவுள் என கண்டவர்கள் ஓடி தேடி இயன்றதை கொடு, அதை உங்களோட சுபாவம் ஆக்கிக்க. இங்கே அவ்வளவுதான். நெல் புகணும், இல்லாட்டி அந்த களைப்பயிர் புகணும். இது மண்ணினுடைய நியதி. நல்ல செயல்களாய் நிலைநிறுத்தி கொள்ள. அதுல ஒரு மயக்கம் இருக்கு. ஒவ்வொன்றையும் ஒரு மயக்கம் இருக்கு. உணவு சாப்பிட்றதுல இருக்கு, இயற்கை காட்சியை காண்றதுல இருக்கு. இது மாதிரி ஒவ்வொன்றுலயும் ஒரு மயக்கம். அதுல உச்சபட்ச ராஜ மயக்கம் அன்னம்பாளிப்பு.
அகிலமெங்கும் அன்னம் பாலிக்கும் எல்லை பொன்னம்பலமாம் தலைமை Sammara_beedam என்றதை செய்து கொண்டிருக்கிறது. இந்தியமெங்கும் தற்சார்பு தன்னார்வலர்களால் மிரண்டு விடாதீர்கள் என் செல்வங்களே. நீ வாழ்ந்ததின் பலன் இந்த களத்துல வச்சுட்டு போ. எந்த வினையும் உன்னை தொட முடியாது. சத்தியம் சொல்கிறேன். பரம் வரும் முன் நீ செய்த தர்மம் வந்து நிற்கும். தொட முடியவில்லை. ஸ்ரீமன் நாராயண வேதநாத கீதோபதேச ஸ்ரீ வாசுதேவ கிருஷ்ண பரமாத்மனாலும் அங்கு பாசுபதத்தை தாங்கி இருக்கும் வில்லுக்கு விஜயனாலும் பறித்து விட முடியவில்லை கர்ணனின் உயிரை. அங்கு முழு பலனும் பறிக்கப்படுகிறது. பின்புதான் அங்கு சிவகதி சேர்கிறார் அவர். நாம் செல்வங்களே, அதுல அவருக்கு சொர்க்க பிராப்தி அளிக்கப்படவில்லையா? ஏன் அளிக்கப்படலை அப்படின்னா ஆச்சரியம் அவருக்கு. அவர் கண்ட எத்தனையோ பேர்லாம் காணவே தகுதி அற்றவர்கள், தீயவைகள் செய்தவர்கள்லாம் அங்கு சொர்க்கத்தில் இருக்கும்போது இவர் வாயிலே நிறுத்தப்பட்டிருக்கிறார். கேட்டதுக்கு நீ எல்லாம் எல்லாத்தையும் தந்த இந்த உணவுன்னு நீ அதை நேரடியா தரல, அன்னதானம்னு ஒண்ணு நீ செய்யல. ஏன்னா இதெல்லாம் பெரிய விஷயமா, ஏதோ நகை நட்டு அது இதெல்லாம் கொடுத்தா ஏதோ வச்சுட்டு கொஞ்ச நாளைக்கு வச்சு வாழ்வாங்க, அல்லது அவங்க தன்னுடைய நிலையை உயர்த்திக்குவாங்கன்னு நினைச்சு தானே கொடுத்தாரு அவரு. ஆனா இது ஒரு தோஷமா ஆயிடுச்சுன்னு சொல்றாரு. அப்ப நீ ஒரு தேகத்துல வந்த அப்படின்னா நீ இது உன்னோட இயல்பா ஆக்கிக்க, அவ்வளவுதான். நீ வாழ்ந்ததின் பலனை சக ஜீவன்களுக்கு செய்துட்டு போ. எத்தனை நீ கல் அந்த வழிபாடுகள் செய்தாலும் முதல்ல தானம் தான், ரெண்டாவது தவம், மூணாவது தான் தொழில். 100% அவ்வாறே இரு அப்படின்னு நான் உன்னுடைய சுபாவத்தை ஆக்கிக்க சொல்றேன். நாலு எறும்புக்கு நாலு அரிசி, பச்சரிசி பத்தாதா, கொஞ்சம் அப்படியே ஊற வச்சு வச்சுக்கு போட்டு அதை பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. உன்னுடைய உணவுல ஒரு பகுதி இதை நான் அதை தந்துட்டு தான் சாப்பிடுவேன்ற சுபாவத்தை வளர்த்துக்க. அதுக்கு மேல எல்லாம் ஒன்று பார்த்துக்கிட்டு இருக்கு, உன்னை உள் நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கு. உங்க ஒரு கண்காணி நிலையம், அது உன்னை தகுதியுடையவனாக்கும். ஆனா அதற்கு முன்னாடி நீ உன்னை தகுதி உடையவனாக்கிக்கணும், அப்படி இருக்கணும்னு சொல்ற. அப்ப நேரம், இந்த திருஷ்டி சொல்லால வர்றது, இந்த மன பிணக்குகளால வர்றது, அல்லது இந்த உலகம் செய்கின்ற இந்த தீய செயல்களால வர்றது, எது வந்தாலும் இதை தொட முடியாதுங்கிறத மறந்துடாது. இந்த களத்துக்குள்ளார தர்ம களத்திற்குள் இறைவன் வருவதற்கு இல்லை. அதனாலதான் இறைவன் இங்க இரண்டாம் பொருள். சத்தியம்தான் முதல்ல, ரெண்டாவது சிவம், மூணாவது சுந்தரம். ஏன்னா அது கடமையில வருது. அவன் தான் கடமையை செஞ்சுட்டான், அவ்வளவுதான். அங்க ஓரமா போய் நின்னுக்க வேண்டியதான் தெய்வம். செய்ததற்குண்டான விளைச்சலை தர வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதனாலதான் உங்களுடைய நிலைப்பாடுகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். குறைந்தபட்சம் உன்னுடைய உண்ணும் உணவு, உன்னுடைய சார்புடைவைகளிலிருந்து அது ஒரு விளையாட்டா தொடங்குங்க.
எந்த பெரிய நிலைப்பாட்டையும் தகர்த்துறேன் செல்வங்கள், எந்த தடைகளையும் தகர்த்துரும். அதுக்காக நான் வந்து அங்க நிதியம் கொடுத்தேன் செஞ்சாங்க அப்படின்னா ஊசி முனை அளவு கூட உனக்கு பலன் அளிக்காது. ஊசி முனை அளவு கூட பலன் அளிக்காது. அது உன் கண்ணு முன்னாடி நடக்கிற நிலையமா இருக்கணும். உன் சிரத்தை இருக்கணும், உன் வியர்வை இருக்கணும், உன் உழைப்பு இருக்கணும். சிரத்தையோடு சிறந்ததில் சிறந்தது சிவத்திற்கு, அப்ப இருப்பதில் சிறந்தது சிவ வடிவா இருக்கும் சகோ சிவன்களுக்கு நான் செய்கிறேன். ஏனெனில் நான் இனி சிவனை காண வேண்டியதில்லை, அவனையே இங்கு சிவன் என காணுகிறேன். நரதேகம் கடந்து நமசிவாய தேவனை என்னால் காண முடியும், சீவனை கடந்து சிவனை என்னால் காண முடியும். இதை கற்றுக் கொடுத்து விட்டது மூலம் சீவனே சிவனாய் அமர்ந்திருந்தார். தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம். அது ஒரு ஆழ்நிலையில் அறிகிற பொருள், வாத விவாத பொருள் இல்லை. அது இங்கு தேவையே இல்லைங்கிறேன். பசிக்கும் உணவளியுங்கள், தாகம் எடுக்கும் நீர் கொடுங்கள். அங்கு அகதியா நிர்கதியா நிற்பார்கள். ஆதரவற்று அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். ஆதரவா பேசுங்க. அந்த மனசு பாலைவனமா வறண்டு கிடக்கு. நீ சொல்ற ஒரு சொல் வந்து சோலைவனம் ஆக்கிரும். இங்க ஊக்குவிக்க, அந்த ஒரு அரவணைப்போட பேச, அப்படிலாம் ஆள் இல்லாத நிறைய உயிர்கள் நம்மளுடைய சகோதரங்கள், அங்கங்கள், திசுக்கள் தெருதனில் வயது முதிர்ந்த நிலை இயலாத நிலையில இருக்கு பாருங்களேன். அதெல்லாம் நம்மளை நம்பிதான் இருக்கு என் செல்வங்கள். இதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் நான் கடந்துட்டு நான் போயிட்டு நான் ஒரு போக வாழ்வு வாழ்வேன்னு நீங்க நினைச்சுக்கவே நினைச்சுக்காதீங்க என் செல்வங்களே. இதை செஞ்சுட்டு போங்க. மகிழ்வித்து மகிழ்தலை விட ஒரு மகாதவம் எதுவும் இல்லை. சந்தோஷித்து விட்டு சந்தோஷப்படுறதை விட மாதவம் ஒன்று இல்லை. ஆனந்தத்திட்டு ஆனந்தப்படுறதை விட ஒரு பெரிய நிலைப்பாடு ஒன்று இல்லை. புசிக்க கொடுத்துட்டு பசியாடுறதுல இருக்க பரமசுகம் இந்த தவத்துல இல்லை என் செல்வங்களை. மறந்து விடாதீர்கள். முதல்ல அதுதான் முக்கியம். தவங்கிறதெல்லாம் நாலாவது படங்கிறேன். அவன் உண்ண உணவு இல்லை, உடுக்க உடை இல்லை, ஒதுங்க உறைவிடம் இல்லை, உறவாட உள்ள அன்பர்கள் இல்லை. உலகத்துல அவன் பாட்டுக்கு ஒரு குப்பையா, அவன் மனித குப்பையாய் தெரிந்து கொண்டிருக்கிற இந்த மனித நிலைப்பாட்டுல எல்லாம் இருக்காங்க. இது நிஜம். இவர்கள் நம்மை நம்பிதான் இருக்கிறாங்க. இந்த உலகம் மிக உயர்ந்த நிலையை நோக்கி போகுது அப்படின்னா இங்க சில நிலைப்பாடுகள் உயர உயர தனி மனிதனுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு அதன் பெயரால நிஜமாவும் சிலர் வீதியில விட்டுறாங்க, முடியாமையும் விட்டுறாங்க, அவங்களுக்கு நிறைய இடைஞ்சல்களை தர்றாங்க. இதெல்லாம் இவர்களெல்லாம் நீங்க மனதார போய் செய்யுங்க. நம்ம தாத்தா பாட்டியை நம்ம விட்டுற முடியுமா? நம்ம தாய் தந்தையரை நம்மளால விட்டுட்டு போயிட முடியுமா? இதற்காக நம்ம வந்து ஒன்றும் பெருசாலாம் ஒன்று எடுத்துக்க வேணாம் செல்வங்களே. நமக்கு பின்னாடி எதுவும் வராது என் செல்வங்களே. தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம்னு அந்த வார்த்தையை மாத்தி சொல்லிட்டாங்க என் செல்வங்களே. தனக்குன்னு மிஞ்சி வரப்போறது நீங்க செய்த புண்ணியம் மட்டும்தான் செல்வங்களே. இந்த உயிர் ஒண்ணு இருக்குல்ல, இது இந்த கூடு ஏறி இருக்கு, எத்தனை கூடு ஏறிடுச்சு, இன்னும் எத்தனை கூடு ஏற போகுது. இந்த ஆத்மாவுக்கு பின்னாடி நான் செய்த பாவம் புண்ணியம், நீ நான் பெற்ற அறிவு, இதை தவிர வேற எதுவும் வராது என் செல்வங்களே. அதனால நீங்க செய்து வைத்துங்க. நம்ம என்னைக்கு செஞ்ச தீவினையோ பாவமோ பழியோ பாவமோ இந்த பிறப்புல இந்த நாள் வரத்துக்குள்ள நம்ம நேரடியாகவும் மறைமுகமாகவும் எவ்வளவு துன்பப்பட்டிருப்போம், காயப்பட்டிருப்போம், வருந்திருப்போம், அழுதிருப்போம், தவிச்சிருப்போம், நிராதரவா நிர்கதியா எல்லாமே எல்லாத்துக்கும் இருக்கும். நம்ம மட்டும் கேட்பாரற்ற ஒரு நிலையில கண்டும் காணாம இப்படியெல்லாம் இருக்கு என் செல்வங்கள். இப்படியெல்லாம் இந்த உலகம் நம்மை வதைத்திருந்தாலும் நாம் யாரையும் வதைக்க வேணாம்னு சொல்றோம்.
நம்மளால இயன்றதை நம்ம போட்டு இறங்கி ஒரு முதல் அடி எடுத்து வைப்போம். எல்லா மனிதர்களும் நல்லவர்கள், எல்லார்களுக்குள்ளாரையும் அந்த ஆழ்ந்த நிலைப்பாடு இருக்கு, எல்லாத்திற்குமே கருணை இருக்கு. இன்னும் இந்த இதயம் சதையால் செய்யப்படவில்லை என் செல்வங்களை தெரிஞ்சுக்கிங்க. இதயத்தினால் இரண்டு தாயினால் ஆக்கப்பட்டது. இரு தயவுகளை உடைய இதயத்தை உடையவர்கள். ஏதோ கல்வியினாலோ அல்லது சுய கருத்தினாலோ போதனையினாலோ இன்னும் எத்தனையோ இத்தியாதிகளாலோ அல்லது சுய கருத்து பேதத்தினாலோ இங்கு சில விகாரங்கள் முளைச்சிருக்கும். அது விளைநிலம். அந்த மரத்தை அகற்றிட்டா அதை நம்ம நல் பயிர் விதைத்து அறுவடை செய்துக்கலாம். அப்படிதான் இந்த மனித மனங்கள் உணர மறந்த உத்தம மனம் படைத்தவர்கள் இவர்களின் செல்வங்கள். அதுக்கு முன் மாதிரியா நீங்க ஒரு அடி எடுத்து வைங்க. இந்த மண்ணுக்கு என்ன செய்ய முடியும்? 4 மரங்களை நட முடியும். இந்த ஜீவன்களுக்கு என்னால செய்ய முடியும். 4 ஜீவன்களுக்கு நம்மளை நம்பி பறவைகள் இருக்கு, பாமரர்கள் இருக்காங்க. நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியும் அவர்களை. ஏன்னா இது நம்மளோட நிலைப்பாடு. கொல்லென கொடுத்தல் உயர்ந்தன்று, கொல்லேன் என்றால் அதனினும் உயர்ந்தன்று. நீ குடு, அதுல ஆழ்ந்த நிலையில இருக்க வேணான்னு சொல்லுவான். பரவாயில்ல, உன் சகோதரனுக்கு செய்யறேன்னு சொல்லி கொடுத்துட்டு வா, பாத்துக்கலாம். ஆம் செல்வங்களே, இதை விட்டுடாதீங்க. போதும் பூசை, போதும் போதும்னு கொடுங்க. எந்த வினையையும் அகற்றிடலாம் என் செல்வங்களே. சத்தியம் சொல்கிறேன். ஒரு ஆன்மாவில், ஒரு மனிதனுடைய மனதில், ஒரு மனிதனுடைய தன்னிறைவில் எந்த தீமையும் அகற்றும் ஆதார அஸ்திரம் இருக்கிறது. மறந்து விடாதீர்கள், ஜீவாஸ்திரம். ஏன்னா ஒரு முகவரியோடு வந்தவன், அவனுக்குள் 3000 கோடி முகங்கள். அவனுக்குன்னு முகம் கிடையாது. ஆனா 3000 கோடி முகத்தினுடைய பிரதிபிம்பத்தில் இவனும் ஒருவன். இவனை கழித்துட்டா அவனும் கிடையாது, அவனை கழித்துட்டா இவனும் கிடையாது. ஆனா இந்த ஏதோ ஒரு அது இதுங்கிறதுனால இங்க ஒரு ஏற்றத்தாழ்வுகள் அல்லது ஏதோ ஒரு காரணத்தினால அவன் கைவிடப்பட்டவனா இருப்பான். நீங்கள் அவ்விதத்தில் அவர்களை கண்டுவிடாதீர்கள் என் செல்வங்களை. பொறுமானத்தோடு காணுங்கள். சீவனை மறந்து சிவமென காணுங்கள். உங்களுடைய வினை அகன்று போம் செல்வங்களே. அதை தான் நம்ம சிவம் சொன்னது. சிவம் வழி வந்தவர்கள் இந்த நாள் வரை நாம் செய்வதனோட நோக்கம் அதுதான் என் செல்வங்கள். என் மாணாக்கர்கள் தற்சார்பு தன்னார்வலர்களா இன்று வரை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியம் எங்கும், இனி உலகெங்கும். ஆம் செல்வங்களே, இப்படியெல்லாம் ஒரு நிலைப்பாடு எடுத்துக்கோங்க. மனம் இலகுவா இருக்கும். தெரியுங்களா, நமக்கு பசித்திருக்கும்ல, நமக்கு தாகத்துல இருந்திருப்போம்ல. இன்னைக்கு வந்ததா நம்ம தான் கடந்த காலத்துல எதெல்லாம் பார்த்து ஏக்கப்பட்டிருப்போம். இன்னைக்கு எதுவுமே இருந்திருக்காது, அதெல்லாம் பார்த்துருப்போம்ல. வாழும் வளரும் காலத்தில் இந்த வையகம் உனக்கு எதை தர மறுத்ததோ அது என்ன அறிவிப்பு அப்படின்னா, இந்த நிலையில்தான் இந்த சகம் மொத்தமும் பெரும்பகுதி இருக்கிறது. ஆதலால் அவர்களுக்கு அதை நீ செய்ய வந்திருக்கிறாய் என்பது ஒரு ஞானனின் படிப்பு குமரா, ஒரு ஞானனின் அறிவு குமரா. அஞ்ஞானன் என்ன பண்ணுவான்? அதற்காக அந்த சம்பந்தப்பட்ட நபர்களை நமக்கு தர மறுத்தவர்களா அல்லது நம்ம இடத்துல பிடுங்கினவர்களுக்கு எதிராக செய்வாங்க. அதெல்லாம் இல்லை. இன்னா செய்தாரை ஒருத்து அவர் நான நன்மையும் செய்து விட்டார். இன்னா செய்தாரை ஒருத்து அவர் நான நன்மையும் செய்து விட்டார்.
ஆம் செல்வங்களே, அதனால இயன்ற அளவு போதும் பூசை செய்யுங்க. சிரத்தையோட செய்துட்டு செஞ்சு பாருங்க. நீங்க உங்களை யாருமே மறுத்துற முடியாது. இதை நான் நிதியம் கொடுத்தேன், வந்தேன், போனேன், செஞ்சேன், அதெல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. ஆமா, அது ஒரு நூதனமான விஷயம். அது ஒரு ஆதாரமா இருக்கு, காலங்காலமா இருக்கு. அடியார்கள் மகேஸ்வர பூஜைன்னு சொல்லி அடியார்களை அழைத்துட்டு வந்து அவர்கள் பாதாபிஷேகம் செய்து அதற்கப்புறமேட்டுக்கு அவர்களை பூ போட்டு தொழுதுட்டு, அதற்கப்புறமேட்டுக்கு அவர்கள் மலர் போட்டு வழிபட்டுட்டு, அதுக்கப்புறமேட்டுக்கு அவர்களை சிவமென ஆக்கி அதன் பேரால மகேஸ்வரனுக்கு செய்யும் பூஜையா மகேஸ்வர பூஜைன்னு செய்யும் மரபை உடையது சைவம். சிவம். மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே. அதெல்லாம் கடமையா சொன்னதுனால, கடமையா இருந்ததுனால பின்னாடி வந்தவங்க அதெல்லாம் பெருசுப்படுத்திட்டாங்க. அது என் கடமை இல்லை, இதை போய் சொல்லுவாங்களா? ஒரு உதவி செய்யறேன், இதை சொல்லி காட்டணுமா? வலது கை தருவதை இடது கைக்கு காட்டுவதில்லை சைவம். மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே. சிவம் சார்புடையவன். ஆமா, அதனால போதும் போதும் என்று போதும் பூசை செய்யுங்கள். சிவமங்கலம்.